நாம எல்லாருமே ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகத்தான் போறோம் இல்லையா? நாம கஷ்டப்பட்டு சேர்த்த பணம், காசு, நம்மளோட பதவி, சொந்த பந்தம்னு எல்லாமே இங்க தான் இருக்க போகுது. நம்ம கூட வரப்போறது ஒன்னே ஒண்ணுதான், நாம செஞ்ச நல்ல அமல்கள். ஆனா ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, ஒரு மனுஷன் இறந்ததும் அவனோட செயல்களுக்கான கணக்கு மூடப்பட்டுடும். ஆனா ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க மரணித்த பிறகும் உங்களுடைய நன்மை கணக்குல நன்மைகள் கிரெடிட் ஆகிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? நீங்க கப்ருல நிம்மதியா இருக்கும்போது உங்க அக்கவுண்ட்ல நன்மைகள் குவிஞ்சுகிட்டே இருந்தா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். islam இதுக்கு ஒரு அருமையான வழியை காட்டுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அப்படிப்பட்ட 3 அற்புதமான செயல்களைப் பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய 3 செயல்களைத் தவிர மற்ற எல்லா செயல்களும் நின்று விடுகின்றன. இந்த ஹதீஸ் முஸ்லிம், திர்மிதி, நசாயி போன்ற பல நபிமொழித் தொகுப்புகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ என்ன அந்த 3 விஷயங்கள்? அதை நாம எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றது? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். நபி அவர்கள் சொன்ன அந்த 3ல முதல் விஷயம் சதகத்துல் ஜாரியா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிற தர்மம். அதாவது நீங்க செஞ்ச ஒரு தர்மத்தோட பலனை மக்கள் தொடர்ந்து அனுபவிக்கிற வரைக்கும் உங்களுக்கும் அதோட நன்மை கிடைச்சுக்கிட்டே இருக்கும். மரணத்துக்கு பிறகும் நன்மை தர்ற இரண்டாவது செயல் பயனளிக்கும் கல்வி. நீங்க ஒருத்தருக்கு கத்துக் கொடுத்த ஒரு விஷயம் மத்தவங்களுக்கு பயன்படுதுன்னா அதனால கிடைக்கிற நன்மையில உங்களுக்கும் ஒரு பங்கு வந்து சேரும். இது வெறும் மார்க்கக் கல்வியா மட்டும் இருக்கணும்னு அவசியமில்லை. மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கிற எந்த நல்ல கல்வியும் இதுல அடங்கும். உதாரணமா, ஒருத்தருக்கு திருக்குரானை ஓதக் கத்துக் கொடுக்கறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் அதை படிக்கும் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். பயனுள்ள ஒரு புத்தகத்தை எழுதலாம் அல்லது மொழிபெயர்க்கலாம். அதை படிக்கிறவங்க ஒவ்வொரு முறை பயனடையும் போதும் உங்களுக்கும் நன்மை உண்டு. மூணாவதா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தனக்காக பிரார்த்தனை செய்யும் நல்லொழுக்கமுள்ள பிள்ளை. பெற்றோரா நம்ம பிள்ளைகளை இஸ்லாமிய முறைப்படி நல்ல ஒழுக்கத்தோடையும் அல்லாஹ்வுக்கு பயந்தவங்களாவும் வளர்க்க வேண்டியது நம்ம கடமை. அப்படிப்பட்ட பிள்ளைகள் நாம இறந்த பிறகு நமக்காக அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கும்போது அந்த துஆ நேரடியா நம்ம நன்மை கணக்குல வந்து சேரும். ஒரு பிள்ளை செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியத்தோட நன்மையிலும் அவரை அப்படி வளர்த்த பெற்றோருக்கும் பங்கு இருக்கு.